ஸ்ரீரங்கத்தில் புற்றுநோய் விழிப்புணர்வு நடைப்பயண பேரணி. ஸ்ரீரங்கத்தில் கலைவாணி பதினமப்பள்ளி மாணவ மாணவியரின் பிங்க் அக்டோபர் மாதத்தையொட்டி மார்பக புற்றுநோய் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சுமார் நூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர் கலந்து கொண்டனர். பேரணியை ஸ்ரீரங்கம் எஜுகேஷன் சொசைட்டி செயலர் கஸ்தூரி ரெங்கன் பிங்க் கொடி அசைத்து தொடங்கி வைத்தார். பேரணியில் மாணவ மாணவியர் புற்றுநோய் விழிப்புணர்வுக்கான கோஷங்களை எழுப்பியபடி ஊர்வலமாக தேவி திருமண மஹால், காந்தி ரோடு, ரெங்கநகர், பஸ் ஸ்டாண்டு வழியாக எம்பிஎம்க்கு அருகில் வந்து சேர்ந்தனர். இப்பேரணியில் கோபிநாதன் மருத்துவமனை மருத்துவரும் புற்றுநோய் சிகிச்சை நிபுணருமான doctor dot K N Srinivasan, Rotary Club தலைவர் லோகேஸ்வரன் மற்றும் எஸ்சிஎஸ் உறுப்பினர் செல்வராஜ் ஆகியோரும் இணைந்து வழிநடத்தினர். இருபத்தி மூணு இந்திய பெண்களில் ஒருவருக்கு மார்பக புற்றுநோய் ஏற்படுகிறது என்றும் அறியாமையால் அதன் அறிகுறிகளை கண்டறியாமல் உயிர் இழப்பு நேரிடுகிறது என்பதை பள்ளி முதல்வர் உமாதேவி எடுத்துரைத்தார். புற்றுநோயின் வகை, காரணம், அறிகுறிகளை கண்டறிதல் போன்றவையும் விளக்கப்பட்டன. டாக்டர்.K.N. சீனிவாசன் அவர்கள் புற்றுநோயை சரிவிகித உணவு முறையான உடற்பயிற்சி, சீரான வாழ்க்கை முறையின் மூலம் தவிர்க்கலாம் என்பதனை எடுத்துரைத்தார். மீனா அவர்கள் தோலின் நிறம், நீர் வடிதல், தோலின் வறட்சி போன்றவற்றின் மூலமும் கண்டறியலாம் என்பதை விளக்கினார்.
அக்டோபர். ஏன் பிங்க் அக்டோபர் என்றால், நமக்கு முதுகு எலும்பே நம் தாய்மார்கள். நம்ம நாட்டிற்கும் சரி, வீட்டிற்கும் சரி, நமக்கும் சரி. உங்களுக்கு அம்மா பிடிக்குமா பிடிக்காதா?
பிடிக்கும்.
அம்மா எவ்வளவு பிடிக்கும்?
ரொம்ப பிடிக்கும்.
அம்மா எவ்வளவு பிடிக்கும்?
ரொம்ப பிடிக்கும்.
அக்கா எவ்வளவு பிடிக்கும்?
ரொம்ப பிடிக்கும்.
அவ்வளவுதான் பிடிக்குமா அக்காவை?
ரொம்ப பிடிக்கும்.
அம்மா எவ்வளவு பிடிக்கும்?
ரொம்ப பிடிக்கும்.
அந்த அம்மாக்களை, தாய்மார்களை காப்பாற்ற வேண்டும் என்றால் இந்த விழிப்புணர்வு தேவை.